திருகோணமலை கடற்கரை பகுதியில் சட்டவிரோதமான முறையில் பௌத்த வணக்கஸ்தலம் ஒன்றை அமைத்து புத்தர் சிலை ஒன்றை நிறுவ முற்பட்ட நிலையில் பாரிய போராட்டத்தின் பின்னர் குறித்த சிலை நேற்றிரவு அகற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாதுகாப்பு காரணங்களுக்காகவே திருகோணமலையில் புத்தர் சிலை அகற்றப்பட்டதாகவும் அது இன்று மீண்டும் அதே இடத்தில் வைக்கப்படும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் இன்று அறிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், திருகோணமலை மாநகர சபையின் ஆளுகைக்குட்பட்ட கடற்கரை பகுதியில் ஏற்கனவே உள்ள அரச மரத்துடன் இணைந்த புத்தர் சிலை கட்டுமானத்தை அண்மித்து புதிய வணக்கஸ்தல கட்டுமான பணிகள் நேற்று முன்தினம் நள்ளிரவில் திடீரென ஆரம்பிக்கப்பட்டன. நேற்று காலை இது தொடர்பில் அறிந்த கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகள் சம்பவ இடத்தை பார்வையிட்ட நிலையில் அங்கு பிக்குகளுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையே முரண்பாடுகள் ஏற்பட்டன. பின்னர் இந்த விடயம் தொடர்பாக திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் திணைக்கள அதிகாரிகள் முறைப்பாடு செய்ததன் அடிப்படையில் கட்டுமான பணிகளை தற்காலிகமாக இடைநிறுத்துமாறு போலீசார் பணித்தனர். ஆனால் அதனை பொருட்படுத்தாது நேற்றிரவு புத்தர் சிலை வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அவ்விடத்திற்கு வந்த போலீசார் சிலை வைக்கும் செயல்பாட்டை தடுத்த போது பிக்குகளுக்கும் போலீசாருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டது. அதில் பிக்கு ஒருவர் போலீசாரின் கன்னத்தில் அறைந்ததை தொடர்ந்து கைகலப்பானது. போலீசார் புத்தர் சிலையை அகற்றியதுடன் பதட்ட நிலைமை ஓரளவுக்கு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டது. இதேவேளை இந்த கடற்கரையோர பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த சட்ட அனுமதியற்ற சிற்றுண்டிச்சாலையை கடந்த நான்காம் திகதி கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகள் அகற்றச் சென்ற போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதி பௌத்த பிக்குவால் கால அவகாசம் கோரப்பட்டிருந்தது. அந்த ஏழு நாள் கால அவகாசம் நேற்று முடிவடைந்துள்ளது. இது இப்படி இருக்க திருகோணமலை கடற்கரையை அண்டிய பகுதியில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை பாதுகாப்பு காரணங்களுக்காகவே அகற்றப்பட்டதாகவும் இன்றைய தினம் மீண்டும் அதே இடத்தில் மீண்டும் வைக்கப்படும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் தெரிவித்தமை தமிழ் மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இன்று அந்த புத்தர் சிலையை குறித்த விகாரையில் வைக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளோம். அத்தோடு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தால் அந்த சட்டவிரோதமாக நடத்தப்படும் கடையொன்று தொடர்பில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது தொடர்பில் போலீசார் நீதிமன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். நீதிமன்ற தீர்ப்பின்படியே செயல்பட வேண்டியுள்ளது. இந்த காணி தொடர்பிலான பிரச்சினையை நீதிமன்றத்தினாலேயே தீர்த்து கொள்ள வேண்டும். இந்த விடயம் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுத்துள்ள நிலையில் நீதிமன்றத்திற்கு காரணங்களை சமர்ப்பிக்க உள்ளோம். இதற்கு பின்னர் திருகோணமலையில் எந்த பிரச்சனையும் நடப்பதற்கான சாத்தியங்கள் இல்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் நேற்று நள்ளிரவு சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ள பதிவில் தமது வேண்டுகோளின் பிரகாரம் குறித்த புத்தர் சிலையை அங்கிருந்து உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுத்தமைக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுக்கு நன்றி தெரிவித்திருந்தார். இரவு எட்டு மணியளவில் அடாவடியாக புத்தர் சிலை கொண்டு வந்து வைக்கப்பட்ட போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்து பேசப்பட்டது. இதனை அடுத்து மூன்று மணித்தியாலங்களுக்குள் உடன் நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த புத்தர் சிலை அங்கிருந்து அகற்றப்பட்டிருக்கிறது என்று இரா சாணக்கியன் எம்பி அந்த பதிவில் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பாதுகாப்பு அமைச்சரின் இன்றைய அறிவிப்பின் பின்னர் நன்றி தெரிவித்த அனைவரும் தமது சமூக ஊடக பதிவுகளை நீக்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.